أعوذ بالله من الشيطان الرجيم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நான் பார்த்து வருகின்றோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பே இந்த பாலஸ்தீனம் இஸ்ரேலுடைய போர் ஒரு முடிவுக்கு வந்து இருபது அம்ச கோரிக்கை என்ற ஒரு பெயரில் அதை சமாதானத்தை ஏற்படுத்தி ரெண்டு நாட்டுகளுக்கும் சண்டையை நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த இரண்டு வருட காலங்கள் போரில் பாலஸ்தீன மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். ஏறத்தாழ எழுபதனாயிரம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். நிறைய மக்கள் ஊனமாக இருக்கின்றார்கள். இந்த போரை பற்றி நிறைய சம்பவங்கள் இந்த உலகத்தில் பேசப்பட்டது. இந்தியாவில் வாழக்கூடிய ஏறத்தாழ உலகத்தில் வாழக்கூடிய எண்ணூறு கோடி மக்களுமே இந்த செய்தியை தினந்தோறும் அறிந்து கொண்டவர்களாக இருந்தார்கள். இந்த பிரச்சனையில இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியான சமுதாயம். ஏறத்தாழ இந்த உலகத்தில் வாழக்கூடிய இருநூறு கோடி மக்களுமே அந்த பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப இந்த போரை ஏன் உடனடியாக நிறுத்த வேண்டும், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால், நீங்க இந்த செய்தித்தாளெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஊடகங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. குறிப்பா குறிப்பா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் என்ன மாதிரியான செய்திகளை மக்கள் மத்தியிலே பரப்புனது என்று பார்த்திருப்பீர்கள். குறிப்பா பார்த்தோம்னா நம்ம பாலிமர் தொலைக்காட்சி, தந்தி தொலைக்காட்சிகளெல்லாம் இல்லாத பொல்லாததெல்லாம் அவதூறுகள் எல்லாம் தினந்தோறும் மக்களுக்கு செய்தியாக தந்து கொண்டிருந்தது. சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் எல்லாம் இந்த தந்தி டிவியும் பாலிமரையும் கேவலப்படுத்தக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம வரலாற்று சம்பவங்களை பார்த்தோம். இதுல பலவிதமான சுவாரஸ்யமான காரியங்கள்லாம் நிறைய இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பாலஸ்தீன பிரச்சனை இருக்கிற இந்த பாலஸ்தீன பிரச்சனையை யாரு நின்று முன்னோடி நடத்தா? முழுக்க முழுக்க காரணம் அமெரிக்கா தான்.
இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதம் கொடுப்பது, ஆயிரக்கணக்கான டாலர்கள்லாம் கொடுத்து போரிட சொன்னதே அமெரிக்கா தான். இதே அமெரிக்கா வந்து இன்னைக்கு போரை நான் தான் நிறுத்தினேன், இந்த போரை நிறுத்தக்கூடிய காரணங்கள் இருக்குது, இந்த போரை இதோடு நிப்பாட்டிங்க என்று சொல்லி உலக நாடுகள்லாம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில இந்த அமெரிக்கா வந்து போரை நிப்பாட்டுச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த போர் இருக்குதே பாலஸ்தீனம் இஸ்ரேலுடைய போர், இந்த போரை உலக மக்களுக்கெல்லாம் எடுத்து சொன்னது வந்து ஒரே ஒரு தொலைக்காட்சி, அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சி. இந்த அல் ஜசீரா தொலைக்காட்சி பாலஸ்தீனம் நடக்கக்கூடிய அன்னன்னைக்கு சம்பவங்களை உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு சென்றது. ஏறத்தாழ நூற்றுக்கு அதிகமான அல் ஜசீராவுடைய தொலைக்காட்சி இவர்கள் செத்து மடிந்தார்கள், குண்டு வச்சு தகர்க்கப்பட்டார்கள், அவர்களை இலக்குகள்லாம் குறி வச்சு தகர்க்கப்பட்டது. சமூக வலைதளங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அல் ஜசீராவுடைய தொலைக்காட்சியுடைய கட்டடத்தை ட்ரோன் வச்சு அழிக்கிறான், கட்டடங்கள்லாம் இடிஞ்சு நிக்குது. அதுல ஒரு பெண்மணி உட்கார்ந்து செய்தி வாசிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்க மக்கள்லாம் பயங்கரமான ஆச்சரியம், என்னடா இப்படி குண்டு போட்டு தகர்த்துக்கிட்டு இருக்கான், ஒரு பெண்மணி உட்கார்ந்து வந்து அந்த செய்தியை நீங்க சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க, கட்டடமெல்லாம் இடிஞ்சு கிடக்குது, அம்முட்டு சேதாரம். ஆனாலும் அந்த பெண்மணி அலி அல் ஜசீரா உள்ள பெண்மணி செய்தி வாசிக்கக்கூடிய காட்சி காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்ப இந்த போர் எதை சுட்டி காட்டு அப்படி பார்த்தோம்னா, பாலஸ்தீனுங்கிற நாடு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் உடைய நாடு, வெறும் இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வாழ்றாங்க. அந்த மக்கள்கிட்ட போய் இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரெண்டு வருஷமா ஜெயிக்க முடியல. இப்ப கடைசியில யாரு ஜெயிச்சா? எந்த காரணத்தை கொண்டு போற நிப்பாட்டுங்கன்னு சொல்லி ஹமாஸ் சொல்லல, அங்க இருக்கக்கூடிய போராட்ட குழு சொல்லல. ஏறத்தாழ பதினாலு போராட்ட குழு அங்க நடக்குது இருக்குது. அங்க பாலஸ்தீனத்துல பதினாலு குழுக்கள் இருக்காங்க, தனித்தனியா செயல்படுறாங்க. அதுல ஹமாஸ் ஒண்ணு. அவர்களுடைய இலக்கெல்லாம் யாரை குறிப்பிட்டு தாக்குனாங்கன்னா இஸ்ரேலுடைய ராணுவத்தை தான் தாக்குனாங்க, பொதுமக்களை தாக்கல. ஆனா இஸ்ரேல் யாரை தாக்குச்சுன்னா பொதுமக்களை சாவுச்சு, அப்பாவி மக்களை, சிறு குழந்தைகளை, பெண்களை, முதியோர்களை, மத குருமார்களை கொலை செஞ்சுச்சு. ஏறத்தாழ எழுபதனாயிரத்துக்கு மேல அப்படின்னு சொல்றாங்க இறந்தவர்கள் பாலஸ்தீனத்துல. இஸ்ரேல சாகடிக்கப்பட்டவர்கள் இருபதனாயிரம் யூதருடைய ராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இருபதனாயிரம் ராணுவர்கள் ராணுவத்தினர் ஏறத்தாழ. இந்த போரை எதுக்கு நிப்பாட்டணும் அவசரமா? என்ன காரணம்? உலகம் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. இங்க சமீபத்துல பார்த்துருப்பீங்க, ஆஸ்திரேலியாவுல ஒரு தலைநகரத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடுனாங்க. அஞ்சு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் சொல்றாங்க. அவங்க போராடுறாங்க.
அந்த நாட்டுடைய அதிபர் வெளிப்படையா சொல்றாரு, நெதன்யாகு எங்க நாட்டுக்கு வர வேணாம், எங்க நாட்டுக்கு வந்தா எங்களுடைய ஆட்சி தலைகளா மாறிடும். இப்படி லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் எல்லா இடத்திலையும் சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். எதுக்குமே வாய் துறக்காத சிங்கப்பூர் அது அறிவிச்சிச்சு. என்ன அறிவிச்சிச்சுன்னா, இந்த இஸ்ரேல் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இருக்கிற மக்கள் இருக்கல, இந்த பாலஸ்தீன மக்களுடைய ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கையில இப்ப சமீப காலமாக அங்க குடியவர்கள் குடியேறியவர்கள் எங்க நாட்டுக்கு வர்றதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சிங்கப்பூர் அறிவிச்சிச்சு. இப்படி ஒவ்வொரு நாடுகளும் கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கான மக்கள் இதை நோக்கி அர்ப்பணிச்சாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க. அமெரிக்கா நிலை கொண்டு போயிருச்சு. இஸ்ரேலுக்கு பயம். ஏறத்தாழ ரெண்டு வருஷ போர்ல கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க இருக்கக்கூடிய மக்கள், இஸ்ரேல் மக்கள், அந்த ராணுவம் எங்களால போராட முடியாது, நாங்க போருக்கு வரலன்னு வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. இந்த அரசாங்கம் மக்களை வலுக்கட்டாயமா கூட்டு வந்து பாலஸ்தீனத்துல போராட சொல்லி வலுக்கட்டாயம் பண்ணுச்சு. சமீபத்துல கூட இந்த போர் நிற்பதற்கு என்ன காரணம் பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் இஸ்ரேலுடைய ராணுவத்தை அடிக்கிறாங்க, கூட்டம் கூட்டம் தாக்குறாங்க, போர் வேணா போரை நிப்பாட்டு, பல ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, பல போராட்டங்கள் பண்ணாங்க, வேலைக்கு ஆகல. பொதுமக்கள் கம்ப கையில் எடுத்துக்கொண்டு இஸ்ரேலுடைய ராணுவத்தை அடிச்சிச்சு, போரை நிப்பாட்டு, தாங்க முடியல, எங்களுக்கு வேணாம், அந்த போர் வேணாம் என்று சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் செய்ய போய்தான் இந்த போர் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. இந்த ஹாமாஸ் இருக்கிற இந்த ஹாமாஸ் ரெண்டு வருஷமா அட்டாக் பண்ணுது. ஒவ்வொரு அட்டாக்குக்கும் ஒவ்வொரு விதமான பேரை வைக்குது. ஒவ்வொரு அட்டாக்குக்கும் ஒவ்வொரு பேரு. இறுதியா வைக்கக்கூடிய பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கைத்தடி. அத கடைசியா வைக்கக்கூடிய போர் அந்த பேரு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கைத்தடின்னு பேர் வச்சிச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாத்த கைத்தடினா என்ன? அந்த வரலாற்று சம்பவத்தை அந்த மக்கள் கண்ணை கொண்டு பார்த்தாங்க. நடந்த சம்பவம் எங்க? பாலஸ்தீனத்துலதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் பண்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கைத்தடியை என்ன சொல்லுது அப்படிங்கிற குர்ஆனில் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூசினா மலைக்கு அழைக்கிறான். அழைச்சு அவர்கிட்ட பேசுறான். பேசக்கூடிய நேரத்துல மூசாட்ட கேட்கிறான், மூசாவே கையில என்ன வச்சிருக்குன்னு கேட்கிறான். இது கம்பு தடி அப்படின்னு சொல்றாரு. இது எதற்குன்னு அல்லாஹ் கேட்கிறான். இதை நான் ஊண்டி நடந்துக்கிறேன், ஆடு மாடுகளுக்கு நான் கொலைகளெல்லாம் பிடிக்கி போடுவேன், அதுக்கு இந்த கம்பு வச்சிருக்கேங்கிறாரு. அந்த கம்பை கீழே போடுன்னு அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கம்பை கீழே போடுறாங்க, அது பாம்பா மாறுது, சீறி நிக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் விரண்டு ஓடுறாங்க. மூசாவே நில்லு, இங்க வாண்டு அல்லாஹ் கூப்பிட்டு அந்த பாம்பை பிடிங்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பாம்பை பிடிக்கிறாங்க, அது அவருடைய தடியா மாறிடுது.
அல்லாஹு செல்லசன தாலா போ போய் ஃபிரௌன்ட்ட போய் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லு அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அங்க போறாங்க, ஃபிரௌன்ட்ட போறாங்க. ஃபிரௌன்ட்ட போய் அவன்கிட்ட வந்து விவாதம் பண்றாங்க. அப்ப நீ சூனியக்காரன் கேட்கிறான், நான் சூனியக்காரனப்ப அல்லாஹ்வுடைய தூதரா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நானும் சூனியக்காரனா வச்சிருக்கிறேன், வா நம்ம டிபேட் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அழைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த சூனியக்காரர்களுக்கு அங்க ஒரு டிபேட் நடக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நிக்கிறாங்க அந்த சபையில. அந்த சூனியக்காரர்கள்லாம் ஒரு கயிறை தூக்கி போடுறாங்க, அது பாம்பு மாதிரி காட்சி அளிக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அவங்க தடியை தூக்கி போடுறாங்க, ஒரிஜினல் பாம்பாகுது. அந்த சும்மா இருக்கக்கூடிய பாம்பெல்லாம் கயிறெல்லாம் பாம்பெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பாம்பு விழுங்கிறது. இந்த வரலாற்று சம்பவத்தை அந்த ஹாமாஸ் வந்து பேரு வச்சு மூசாவுடைய தடின்னு பேரு வச்சு நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கு அந்த போர் பேர் வைக்கக்கூடிய காட்சி. அப்போ ஒரு சிறு கூட்டம், மிகப்பெரிய வல்லரசு அமெரிக்கா ஆயிரக்கணக்கான டன் குண்டை போட்டிருக்கிறான். எங்க பாலஸ்தீனத்துல மிகப்பெரிய ராணுவம் அட்டாக் வச்சிருக்கேன், துல்லிதமா அடிக்கக்கூடிய ஜர்க்கில் வச்சிருக்கிறேன், நகா மொசாத் படம் வச்சிருக்கிறேன், எங்கேயும் ஊடுருவி போயிருவோம், இப்படி எல்லாம் நாட்டுக்கு பில்டப் பண்ணி கொடுக்கக்கூடிய யூதர்களை ஹாமாஸ் என்ற ஒரு சின்ன படை இன்னைக்கு உலகத்துல வீழ்த்தி அடிக்கிறேன்னா அதுக்கு என்ன காரணம்னா தக்குவா, இறை அச்சம், அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அந்த படம் வென்றுச்சு. வேற எந்த நீங்க உலகத்துல கொஞ்சம் பாருங்க, எல்லாரும் சிந்திக்கக்கூடிய நேரம் இது. உலகமே பார்த்து வைக்குது, என்னடா ஒரு சின்ன கூட்டம் ரெண்டு வருஷமா தாக்கு பிடிச்சிருக்கிறான். என்ன சொன்ன ஆரம்பத்துல ஒரு வாரத்துல ஹாமாஸை காலி பண்ணி முடியாது, களத்துல இறங்கினா ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒரு ஹாமாஸை கூட அவனால சாக வைக்க முடியல. பொதுமக்கள் தான் சாக வச்சான். ஆனா ஹாமாஸ் ராணுவத்தை தான் அடிச்சாங்க, பொதுமக்கள் அடிக்கவே இல்லை. ஏன்னா அல்லாஹ் திருமறை சொல்றானே, போர்க்களத்தை நீங்க நிர்ணயம் நடந்து கொள்ளுங்கள், சிறுவரை கொல்லாதீர்கள், முதியோர்களை கொல்லாதீர்கள், மத குருமார்களை கொல்லாதீர்கள், பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீர்கள் சொல்றானே அல்லாஹ். அதை மனசுல வாங்கி கொண்டு என்ன நிலைமை அப்படின்னா உலகமே வேவிக்கத்தை நிற்குது. நேற்றைய தினம் கைதிகள் பரிமாற்றம் நடந்துச்சு. ஏறத்தாழ நாற்பது பேரை ஹாமாஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போச்சு. அதுல இருபது பேர் இறந்துட்டாங்க, இருபது பேரை ஒப்படைக்கிறாங்க. இந்த இருபது யூதர்களுக்கு ரெண்டாயிரம் பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யறான். நேற்று பார்த்துட்டு கோலாகலமா இருக்குது, உலகமே கோலாகலமா இருக்கு. இந்த செய்தித்தாள வந்துகிட்டு இருக்கு, யூடியூப்ல வந்துகிட்டு இருக்கு, சமூக வலைதளங்களை பார்த்தோம்னா ரெண்டாயிரம் பேரு, யாரு பாலஸ்தீன மக்கள் ரெண்டாயிரம் பேருக்கு யூதர்கள் இருபது பேரு. இந்த உலகத்துல எந்த வரலாற்று பார்க்க முடியாத சம்பவம். எதை சொல்லி போருக்கு வந்தா நாங்க பணைய கைதிகளை பிடிச்சிருவோம், ஹாமாஸ் இல்லாம ஆக்கிருவோம், பாலஸ்தீனத்தை அழிச்சிருவோம்னு சொல்லி இறங்கக்கூடிய யூதர்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காங்கன்னா வெக்கி தலை குனிக்கக்கூடிய காட்சி.
இந்த ஹமாஸை வந்து இங்க இருக்கிற ஒரு பாலிமரும் தந்தி டிவியும் தீவிரவாதி பயங்கரவாதி அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா நிலைமை என்ன அப்படின்னா, ரெண்டு வருஷமா இருந்த ஜெயில இருக்கக்கூடிய பாலஸ்தீன கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு யூதரை அவங்க வழி அனுப்புறாங்க. அந்த யூதரு என்ன செய்யறாருன்னு பார்த்தா, அந்த ஹமாஸை கட்டி அணைச்சு இந்த தலையில முத்தமிடுறாரு. உலக வரலாற்றை இப்படி சீனா பார்க்க முடியாது. ரெண்டு வருஷமா அவர் ஜெயில இருக்கிறாரு. அந்த ஹமாஸை நெத்தியில முத்தமிடுறாருன்னா என்ன காரணம்? அப்படி எப்படி நடக்கப்பட்டிருப்பாங்க, எந்த மாதிரி நடந்திருப்பாங்க அந்த கைதிகள்கிட்ட கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க அந்த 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 செய்தியை பாருங்க, டிவியில பார்க்கலாம் தெரியும், பார்த்திருப்பீங்க. பாத்தீங்க நிலைமை உலக வரலாற்று படி பார்க்க முடியுமா? ஒரு காவல்துறை அதிகாரி நம்மளை வந்து ஜெயில போடுறாரு. நம்ம ஜெயில இருக்கிறோம். ஜெயில இருந்து வரக்கூடிய நம்ம எந்த காவல்துறை அதிகாரி முத்தம் விடுவோமா? சத்தம் போட்டு கூட சபிச்சுட்டு வருவோம். ஆனா இங்க என்ன நடக்குது சிந்திச்சு பார்க்கணும். இதுக்கு என்ன காரணம் என்ன? என்னடா ஒரு சிறு கூட்டம் உலகத்தில் இருக்கிற அனைவரும் ஒண்ணு சேர்னா, ஒண்ணு சேர்ந்து அடிக்கிறான், குண்டு போடுறான், கொலை செய்யறான், சாப்பாடு இல்லை, உணவு இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லைங்களா? பார்த்துருப்பீங்க, மருந்து மாத்திரை இல்ல, தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. இப்படி ஒரு நிலைமையில அந்த கூட்டம் எப்படி வெற்றி பெற்றுச்சு? அதுக்கு என்ன காரணம்? தக்குவா, இறையச்சம். இறையச்சத்தோடு இருந்தா இந்த உலகத்திலே மறுமையில் நம்ம வெற்றி வருவோம். அப்படி வெற்றி வரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வேண்டும் கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.